ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கொரிந்தியரின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்துல நாலாவது வசனத்துல ஒரு வார்த்தை ரொம்ப அழகாய் எழுதப்பட்டிருக்கிறது. தர்ம ஊழியம். அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த ஊழியத்துக்கு ஒரு அழகான பேர் வைக்கிறார், தர்ம ஊழியம். இந்த மக்கெதோனியா திருச்சபை தங்களுடைய உபத்திரவத்தின் மத்தியிலும் கொடிய தரித்திரத்தின் மத்தியிலும் மற்ற திருச்சபைகளை தாங்கினது என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர்களுக்கு எழுதும்போது எழுதுகிறார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளுடைய வாழ்க்கையில அதிக நேரம் நீங்களும் நானும் மற்றவர்களை குறித்த சிந்தனை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். சுயநலமான ஒரு ஜீவியம் நாம் வாழ்வோம் என்று சொன்னா நிறைய நேரம் அதோடைய முடிவு சந்தோஷமாய் இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக குறைவாய் இருக்கிறது. அதனால இந்த மக்கெதோனியா திருச்சபையை போல நீங்களும் நானும் பிறருடைய வாழ்வின் ஆசீர்வாதங்களுக்கு, அதாவது என்கிட்ட இருக்குங்கிறதுக்காக நான் கொடுக்குறேன், அது அது அல்ல. நான் இருக்கு நான் செய்கிறேன். இல்லாத இருக்கும்போது என்னால் என்ன செய்ய முடியும், அதுதான் ரொம்ப முக்கியம். என்கிட்ட கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு, அதனால நான் ஆசிரமம் கட்டுறேன், நான் ஏழைகளுக்கு செய்கிறேங்கிறது வந்து பெரிய விஷயமே இல்லை. உங்களுக்கு கிடைக்கிற கொஞ்சத்தில், கடவுள் உங்களுக்கு கொடுக்குற கொஞ்ச ஊதியத்தில், கடவுள் உங்களுக்கு செய்கிற கொஞ்ச நன்மையில், அல்லது நீங்கள் கடினமாய் உழைத்து பெற்றுக்கொள்கிற அந்த கொஞ்ச காரியத்தில் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். நம்ம வாழ்க்கையில் அதிக நேரம் கொடுப்பதற்கு, பிறரை தாங்குவதற்கு, பிறருடைய வாழ்க்கையில நன்மையை செய்வதற்கு என்னால் என்ன முடியும் என்பதை நான் அதிகமாக யோசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அவர் சகல ஆசீர்வாதங்களை உடைய தேவனாய் இருந்தாலும், எல்லா விதமான நன்மைகளை உடையவராய் இருந்தும், இந்த பூமிக்கு வந்த உடனே தன்னையே கொடுத்தார். அவருடைய வாழ்க்கை எல்லாருக்கும் பிரயோஜனமாய் மாறுச்சு. இன்னைக்கும் உங்ககிட்ட என்ன இருக்கு அதை கொடுங்க. என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. என்ன நீங்க பிரயாசப்பட முடியுமோ அதை பிரயாசப்படுங்க. நிச்சயம் அதற்கான பலனை கர்த்தர் தருவார். தர்ம ஊழியம் செய்யுங்கள். ஆமென்.